வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர்ஹெட் மான்வாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோ போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கிரிட் இருக்கால, அவன் எல்ஃபின் ஸ்டோனை தோக்கடிச்சதுக்கு அப்புறம் இப்ப மிச்சம் இருக்கிற ஆளுங்க எல்லாம் ஈஸியா தோக்கடிச்சு நம்ம ஜிஷ்காவோட குரூப் அந்த பவரேனத்தை எடுத்துருவாங்க. இப்ப அடுத்தடுத்த சிட்டிஸ்க்கு போய் இவங்க ஹண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஹண்ட் பண்ணி அங்க இருக்கிற பவரேனத்தெல்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்கும் போது கரெக்டா ஒரு சிட்டில நம்ம கிரிட்டை பாக்குறதுக்காக நம்ம பிரகாமே வந்துருவான். ஆக்சுவலா இந்த தடவை நம்ம பிரகாம் ஓவராலா பேச மாட்டான். ஜஸ்ட் நம்ம கிரிட் கிட்ட ஹெல்ப் மட்டும் தான் கேட்பான். அது எதுக்காக அப்படின்னா, இந்த தடவை நான் ரெஸ்ட்ரிக்ஷனை கண்டிப்பா கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும், எனக்கு தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணு, அதுக்கு உன்னோட பாடியை மட்டும் ஜஸ்ட் ஒரு அரை நாள் கொடு, அப்படி கடனா கொடுத்தீங்கன்னா நானே இந்த பிளெஸிங்க உனக்கு வாங்கி தரேன், நீ எனக்கு அந்த வெசல் ஆஃப் the சோலை மட்டும் செஞ்சு கொடுத்தா போதும் அப்படின்னு கேட்பான். அதுக்கு நிறைய ரிவார்ட்ஸும் தரேன்னு சொல்லுவான். அதனால நம்ம கிரிட் அக்செப்ட் பண்ணிக்கிடுவான். இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்ம கிரிட் நேரா அந்த இடத்துல இருந்து டெலிபோர்ட் ஆகி வேற ஒரு இடத்துக்கு வந்துருவான். ஒரு கடலுக்கு நடுவுல வந்துருவான். என்னது கடலுக்கு மேல இருக்கோமா, இது எந்த இடம் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி இது என்ன இடம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கிரிட் அவனோட ஸ்டாட்ஸ் செக் பண்ணணும்னு நினைப்பான். அப்பதான் நம்ம கிரிட்டுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கும். ஏன்னா இப்ப அவனோட ஸ்டாட்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதுலயே முக்கியமா ஹெல்த், மானா, இது ரெண்டுமே நம்ம கிரிட் யோசிச்சு பார்க்க முடியாத லெவல்ல இருக்கும். ஆனா அதையும் தாண்டி நம்ம கிரிட்டோட லெவல் 545ல இருக்கும். நம்ம கிரிட்டுக்கு இதுதான் ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டாட்ஸ் எல்லாத்தையும் ஒன்னா கம்பைன் பண்ணோம் அப்படின்னா அது 2 கோடிக்கும் அதிகமா இருக்கும். நார்மலா இவ்வளவு ஸ்டாட்ஸை யாராலையும் வச்சிருக்கவே முடியாது. அப்ப இந்த பிரகாம் உண்மையிலே ஸ்ட்ராங்கான ஆள் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். ஆனா அது மட்டும் கிடையாது, இது பிரகாமோட ஃபுல் பவர் கிடையாதா. ஏன்னா நம்ம கிரிட்டோட பாடி இன்னும் ஃபுல் பொட்டன்ஷியல் ரீச் பண்ணாத காரணத்தினால பிரகாமாலையுமே ஃபுல் பவரை வெளில எடுத்துட்டு வர முடியல. அதனால இது ஜஸ்ட் அவனோட பார்ட் ஆஃப் the power மட்டும் தான். அப்படின்னா அவன் பிரைம்ல என்ன லெவல்ல இருந்திருப்பான், இந்த பிரகாம் உண்மையிலேயே ஒரு பெரிய மெஜிஷியன் தான் அப்படின்றத இப்பதான் நம்ம கிரிட் புரிஞ்சுக்கிடுவான். இப்போ உடனே நம்ம கிரிட்டும் கேட்பான், டேய் பிரகாம் அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இந்த இடத்துக்கு எதுக்கு கூட்டிட்டு வந்த, அதுவும் இல்லாம கடலுக்கு நடுவுல கூட்டிட்டு வந்துட்ட, ஏன்னா முக்க போறியா, எனக்கு பயமா இருக்கடா அப்படின்னு சொல்லும் போது, டேய் தம்பி நீ ஒரு லெஜெண்ட், ஒரு லெஜெண்ட் மாதிரி பேசு, நம்ம லெஜெண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பயப்படலாம் கூடாது, அதுவும் இல்லாம எதிரியை பார்த்து பயப்பட்டா பரவாயில்ல, இப்படி கடலை பார்த்து பயப்படுற என்ன உனக்கு வெக்கமா இல்ல, ஒரு லெஜெண்ட் மாதிரி நடந்துக்கணும் அப்படின்பா. இந்த சாட்டிஸ்ஃபை கேம்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய கடல் தான் இது. ஈஸ்ட் வெஸ்ட் கான்டினென்ட்டை கம்பைன் பண்ணக்கூடிய ஒண்ணு. அதாவது இந்த சாட்டிஸ்ஃபை கேமோட சென்டர் ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிற ஒரு கடல் தான் இது. இப்ப இந்த இடத்தோட பேரு ரெட் சி. நார்மலா இதுக்கு முன்னாடி இது கலர்லெஸ்ஸா தான் இருந்துச்சு. இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய உயிரினங்கள், இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய உயிரினங்கள், இந்த உயிரினங்கள் எல்லாத்தையும் கொண்ட காரணத்தினால இது எல்லாமே அழிஞ்சு போனதுனால அந்த ரத்தம் எல்லாம் கலந்துதான் இது ரெட் சீயா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டோரி இருக்கு. ஆனா இது எக்ஸாக்டா எதனால ரெட்டா இருக்கு அப்படின்றது இன்னும் தெரியல. இந்த இடத்துக்கு நம்ம பிரகாம் வந்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவனோட பவரை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக. என்னடா சொல்றான் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம பிரகாம் டக்குன்னு கையை தூக்கி ஸ்பெல் ட்ரைன் ஒன்னு ஆக்டிவேட் பண்ணுவான். நார்மலா இந்த ஸ்பெல் ட்ரைனை ஒரு டார்கெட்டை நோக்கி யூஸ் பண்ண முடியும். இந்த ஸ்பெல் ட்ரைன் ஒரு பேசிக்கான ஸ்பெல். இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு டார்கெட்டோட மானாவை கொஞ்சம் எடுத்துக்க முடியும். ஆனா கிரேட் மெஜிஷியனான பிரகாம்க்கு ஒரு டார்கெட்டை செட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அவன் இந்த கடலையும் இந்த அட்மாஸ்பியர், இந்த சூரியன் எல்லாத்தையுமே டார்கெட்டா செட் பண்ணுவா. இது எல்லாத்துல இருக்கிற மானாவை உரிய ஆரம்பிச்சிருவா. அது மட்டும் கிடையாது, நார்மலா 20% 30% மானாவை தான் உரிய முடியும். ஏன்னா இது ஒரு பேசிக்கான ஸ்பெல் மட்டும் தான். ஆனா பிரகாம் இதை யூஸ் பண்ற காரணத்தினால எக்கச்சக்க மானா, கிட்டத்தட்ட நார்மலா எடுக்க வேண்டிய மானாவை விட 8 மடங்கு அதிகமான மானாவை எடுப்பான். நம்ம கிரிட் இதை நேர்லயே பார்த்தாலும் அவனோட கண்ணை அவனாலே நம்ப முடியாது. ஏன்னா ஒரு பேசிக்கான ஸ்பெல்ல வச்சு இவன் இவ்வளவு மானாவை எடுக்கிறான் அப்படின்னா அப்ப இவன் ஹை ரேங்க் ஸ்பெல் எல்லாம் யூஸ் பண்ணா என்ன லெவல்ல இருக்கும். அதுவும் இல்லாம இவன் ஆவியா இருக்கும் போதே இவ்வளவு பண்றான், இவன் மட்டும் மனுஷனா மாறினா என்ன மாதிரி இருப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்மளுக்கு இன்னொரு ஒரு குரூப்பை காட்டுவாங்க. இந்த ஒரு குரூப் யாட்டான் சர்ச்சோட மெயின் பேஸை தேடி போயிட்டு இருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய யாட்டான் சர்ச்சோட ஃபர்ஸ்ட் சர்வன்ட் இருக்கால அவனை கொல்லணும் அப்படின்றதுக்காக. ஆக்சுவலா இந்த ஒரு கொஸ்ட் யாருக்கு வந்திருக்கும் அப்படின்னா இந்த குரூப்பை லீட் பண்ணிட்டு போற வயலட் அப்படின்ற பொண்ணுக்கு. இந்த பொண்ணு டொமினியன் சர்ச்சோட ஃபர்ஸ்ட் பலாடின். இந்த பொண்ணு இந்த ஒரு கொஸ்டுக்காக தான் கிட்டத்தட்ட 90 பேரை மொத்தமா கூட்டிட்டு போவா. இந்த கொஸ்ட கண்டிப்பா கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு. ஆனா இவங்க மட்டும் போனா அந்த மெயின் பேஸை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்றதுனால இன்னொரு ஒரு பிளேயரையும் கூட கூட்டிட்டு போவாங்க. இந்த ஒரு பிளேயர் தான் எக்ஸ்ப்ளோரர் ரேங்கிங்ஸ்ல நம்பர் 1ல இருக்கிற ஆளு. இவனோட பேரு ஸ்கங்க். இப்ப இவன் தான் இவங்க எல்லாரையும் வெளியே நடத்தி கூட்டிட்டு போவான். இவன் டோரா மாதிரி ரொம்ப பெரிய எக்ஸ்ப்ளோரர் போல, அதனால இவனுக்கு அந்த மெயின் பேஸை எங்க இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்க தெரியும். இப்ப இவன் கூட தான் போவாங்க. ஆனா இந்த ஸ்கங்குக்கு ஒரு டவுட் இருக்கும். ஆக்சுவலா இந்த வயலட் இருக்கால அவ கிளம்புறதுக்கு முன்னாடி இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்த ரிப்போர்ட்டர் பிளேயர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரும் வேணாம்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டா. அதாவது நீங்க ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இவங்க கில்டுலயே ஆன்லைன் ஸ்ட்ரீம் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்களா. சோ அந்த ஒரு காரணத்தால இவங்க பண்ண போற இந்த ஒரு பெரிய ரைடு இருக்குல்ல, இதோட ஃபுட்டேஜ் இவங்களுக்கு மட்டும் தான் இருக்கணும், இவங்க மட்டும் தான் அதை மோனோபலைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக மட்டும் தான் இந்த மாதிரி பண்றா. ஆனா இவங்களுக்கே தெரியாம ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் ரொம்ப தூரத்துல இருந்து இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அது இவங்களுக்கு தெரியாது. அவனுங்க வேற லைவ்ல ஓட்டிட்டு வந்துட்டு இருப்பானுங்க. இப்ப இந்த வயலட்டுக்கு இந்த ஒரு குவெஸ்ட் இருக்குல்ல, இது 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சிருக்கு. இருந்தும் கூட இவ 1.5 வருஷத்துக்கு அப்புறம் ட்ரை பண்றதுக்கான காரணம் அப்ப இவ லெவல் 200ல மட்டும் தான் இருந்தா. ஆனா 1.5 வருஷமா அவ லெவலப் ஆகி இப்ப லெவல் 300ல இருக்கா. இப்ப இந்த குவெஸ்ட கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை அவளுக்கு இருக்கு. அதுவும் இல்லாம அவ ஒண்ணும் தனியா பண்ணல, அவ கூட 89 பேர் இருக்காங்க. சோ இவங்களால சேர்ந்து கண்டிப்பா ஒருத்தனை தோக்கடிச்சிட முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட தான் போறான். ஆனா ஸ்கங்குக்கு ஒரு டவுட் இருக்கும். ஏன்னா எப்பெல்லாம் இந்த யாட்டான் சர்ச்சை சம்பந்தப்பட்ட மாதிரி ஒரு பெரிய கொஸ்ட் வருதோ அந்த கொஸ்ட் எல்லாத்துலயுமே இந்த பிளேயர்ஸ் எல்லாரும் தோத்து தான் போயிருக்காங்க. சோ முக்காவாசி நேரம் அப்படி தோத்து போன காரணத்தினால இவங்களும் தோத்து போயிருவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஆனா இவங்க எல்லாருமே ரொம்ப நம்பிக்கையோட இருப்பாங்க. அதுவும் இல்லாம இவங்க அப்படியே போய் அந்த பேஸையும் கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த பேஸை கண்டுபிடிச்ச உடனே அதை பார்த்து இவங்க எல்லாருக்கும் சிரிப்பு தான் வரும். ஏன்னா அந்த பேஸை பாக்குறதுக்கு ரொம்ப வேஸ்டா இருக்கும். ரெபகா சர்ச்சோட கம்பேர் பண்ணும்போது யாட்டான் சர்ச்சோட மெயின் பேஸ் ரொம்ப சின்னதா இருக்கும். இந்த மாதிரி ஒரு பேஸ்லயே அவனுங்க இருக்கானுங்க, இவனுங்களை ஈஸியா காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க கேலி தான் பண்ணுவாங்க. ஆனா உள்ள போன உடனே இவங்க தான் கேலி பொருளா மாறுவாங்க. ஏன்னா போன 90 பேரையும் வெறும் ஒருத்தன் காலி பண்ணிட்டா. அந்த ஒருத்தன் வேற யாரும் கிடையாது, யாட்டான் சர்ச்சோட ஃபர்ஸ்ட் சர்வன்டான டாலோஸ். இந்த வயலட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா அவன் நம்பிக்கையோட வந்தா வெறும் ஒருத்தனால ஈஸியா சமாளிச்சிடலாம் அப்படின்னு. ஆனா அந்த ஒருத்தனை சமாளிக்க முடியாம இவங்க எல்லாருமே செத்துட்டாங்க. இப்ப அவ மட்டும் தான் உயிரோட இருக்கா. ஆனா அவளுமே ரொம்ப உயிருக்கு போராடுற நிலைமையில தான் இருக்கா. இப்ப இது எல்லாத்தையுமே லைவ்ல கேப்சர் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த ரிப்போர்ட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவனுங்களுக்கு ஒரு பெரிய நியூஸே கிடைச்சிரும். ஏன்னா வயலட்டோட குரூப் மொத்தமா செத்தது ஒரு நியூஸ். ஆனா அதையும் தாண்டி இவங்களை காலி பண்ண அந்த ஒருத்தன் அவன் தான் இருக்கிறதே ஒரு பெரிய நியூஸா இருப்பான். இந்த டாலோஸ் ஃபர்ஸ்ட் சர்வன்ட் மட்டும் கிடையாது, இவன் லெவல் 400ல இருக்கிற ஒரு பிளாக் மெஜிஷியனும் கூட, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிளாக் மெஜிஷியன். இப்ப அந்த இடத்துக்கு கரெக்டா இன்னொரு ஒருத்தன் வருவான். அவன் உடனே இவனை பார்த்துட்டு இவனா வேஸ்ட், இவனால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி இப்படி ஒரே ஒரு சொடக்கு டக்குனு ஒரு மேஜிக் மிசைல் போய் அந்த டாலோஸ் மேல படும். ஆனா அதுவே அவனுக்கு ஃபேட்டலான டேமேஜ் கொடுத்திருக்கும். அவனுக்கு என்ன எதுன்னு புரியாது. எனது மேஜிக் மிசைல் ஒரு பேசிக்கான ஸ்பெல் ஆச்சே, அதை யூஸ் பண்ணி எனக்கு இவ்வளவு டேமேஜ் கொடுக்கறானா யாரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்பதான் எல்லாரும் அவனை திரும்பி பார்ப்பாங்க. வந்தது வேற யாரும் கிடையாது, நம்ம கிரிட், அதாவது பிரகாம். இப்ப பிரகாமும் கேட்பான், நீ உண்மையான ஃபர்ஸ்ட் சர்வன்ட் கிடையாதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும், உண்மையை சொல்லு, அந்த அமராக்டோட சோல் எங்க இருக்கு, அவன் எங்க இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப இவனை பார்த்த உடனே அந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா என்னதான் இருந்தாலும், என்னதான் அவன் பிரகாமா இருந்தாலும் இப்ப பாக்குறதுக்கு அவன் கிரிட் தானே, கிரிட் எதுக்காக இங்க வந்தான், அதுவும் இல்லாம கிரிட் எப்படி மேஜிக்கை யூஸ் பண்றான் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உடனே வயலட் கேப்பா, கிரிட் இது எங்களோட ரைடு, நீ எப்படி இங்க வரலாம், உனக்கு ஒரு சின்ன எட்டிக்வெட் கூட இல்ல, நாகரிகம் தெரியாத அப்படின்னு சொல்லி அவ கேட்கும் போது அப்போ உடனே பின்னாடி திரும்பி பிரகாம் பார்த்து சொல்லுவான், நீயே சாகிற நிலைமையில இருக்க, நீ எனக்கு எதிராவே ஓவரா பேசுறியா, அமைதியா இரு, இல்ல பூச்சி மாதிரி நசுக்கி போட்டு போயிருவேன் அப்படின்றவா. இதை கேட்டோடனே நம்ம கிரிட் உள்ளுக்குள்ள இருந்து, யோ ஏன் இந்த மாதிரி பேசுற, அந்த பாத்தியில ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்கயா, கேமரால ஷூட் பண்றாங்க, கொஞ்சம் அமைதியா இருயா, எனக்குன்னு ஒரு நேம்ஸ் இருக்கியா, கெடுத்து விட்டு போயிடாதே அப்படின்பா. ஆனா நம்ம பிரகாம் அதை பத்தி கண்டுக்காம நேரா அந்த டாலோஸ் கிட்ட போயிட்டு அமராக்டோட சோல் எங்க இருக்கு அப்படின்றத மறுபடியும் கேட்பான். அப்போடே நம்ம டாலோஸ்க்கு சுத்தமா புரியாது, இவனுக்கு எப்படி தெரிய வந்துச்சு, நான் உண்மையான சர்வன்ட் கிடையாது, இவனுக்கு எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னு. அவன் உடனே அமைதியா தான் இருப்பான். இதை பார்த்த உடனே நம்ம பிரகாம் அடுத்தடுத்து மேஜிக் மிசைல் வச்சு அட்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பான். இந்த மேஜிக் மிசைல் படப்பட அவனுக்கு அதிகப்படியான டேமேஜ் போயிட்டே இருக்கும். ஒரு பேசிக்கான ஸ்பெல்லாவே இருந்தாலும் யூஸ் பண்றது கிரேட் மெஜிஷியன் பிரகாம் அப்படின்றதுனால இதோட பவர் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதனாலதான் இது இந்த அளவுக்கு டேமேஜ் கொடுக்குது. வெறும் பேசிக் ஸ்பெல்ல மட்டும் யூஸ் பண்றான் அப்படின்றது தெரிஞ்ச உடனே இந்த டாலோஸ்க்கு ரொம்ப கோவம் வந்து நம்ம பிரகாம கொல்லணும் அப்படின்றதுக்காக டக்குன்னு ஒரு பெரிய ஸ்பெல்ல யூஸ் பண்ணுவான், டெத் ஃபியர். இப்போ இந்த டெத் ஃபியர் ஸ்பெல்ல அவன் யூஸ் பண்ண உடனே சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் அவங்கள நெரிக்கிற மாதிரி ஒரு மேஜிக் படும். அதாவது அந்த வயலட், அந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்கும் அவங்களோட கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சிடும். ஆனா பிரகாம் அது ஒண்ணுமே பண்ணாது. அது மட்டும் கிடையாது, அடுத்து dark rage, desolation land, hellfire அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து பெரிய ஸ்பெல்ல யூஸ் பண்ணுவான். ஆனா எதுவுமே பிரகாம ஒண்ணுமே பண்ணாது. ஜஸ்ட் மேஜிக் ஷீல்ட போட்டு அது எல்லாத்தையும் தடுத்துருவான். மேஜிக் ஷீல்டுமே பேசிக்கான ஸ்பெல் தான். இப்ப மறுபடியும் மேஜிக் மிசைலை யூஸ் பண்ணுவான். ஆனா இந்த தடவையும் இந்த டாலோஸ் அடி வாங்கிட்டு மட்டும் தான் இருப்பான். அடுத்தடுத்து மேஜிக் மிசைலை யூஸ் பண்ண யூஸ் பண்ண இந்த டாலோஸ் மொத்தமா கீழே விழுந்துருவான். மேஜிக் மிசைல் மட்டுமே யூஸ் பண்ணி இந்த பிளாக் மெஜிஷியன் டாலோஸையும் இவன் ஈஸியா தோக்கடிச்சிட்டான். இப்ப தோக்கடிச்ச உடனே அவன் பக்கத்துல போய் இப்பயாவது சொல்றியா இல்ல மறுபடியும் யூஸ் பண்ணவா அப்படின்னு சொல்லி நம்ம பிரகாம் கேட்கும் போது அப்போ உடனே அவன் சொல்லுவான், லுதாடான் கேவ், அந்த இடத்துல தான் அமராக்டோட சோல் இருக்கு, நான் என்னோட தோல்வியை ஒத்துக்கிறேன், ஆனா என்ன கொல்றத ஒரு பெரிய ஸ்பெல்ல யூஸ் பண்ணி கொல்லு, ஒரு ஹை ரேங்கிங் ஸ்பெல்ல யூஸ் பண்ணி என்ன காலி பண்ணு அப்படின்னு சொல்லுவான். ஆனா பிரகாம் அதை கேட்பானா, அதெல்லாம் என்னால யூஸ் பண்ண முடியாது, வேணா மேஜிக் மிசைல் இல்லாம வேற ஒரு ஸ்பெல்ல யூஸ் பண்றேன்னு சொல்லி பேசிக்கான ஸ்பெல்லான ஃபயர் பால யூஸ் பண்ணி அவனை கொன்றுவான். இந்த டாலோஸ் அவனோட வாழ்க்கையிலேயே இந்த அளவுக்கு அசிங்கத்தை அவன் பட்டதே கிடையாது. அவன் ஃபர்ஸ்ட் சர்வன்டா மாறினதுக்கு அப்புறம் எல்லாருமே அவனை மதிப்பாங்க. இருந்தும் கூட அவன் பிரகாம் கிட்ட இந்த அளவுக்கு கேவலமா அசிங்கப்பட்டிருக்கான், ரொம்ப கேவலமா செத்து போயிருக்கான். இருந்தும் கூட அவனுக்கு ஒரு மாதிரி நம்பிக்கை இருக்கும். அது ஏன் தெரியுமா? ஏன்னா இப்ப நம்ம பிரகாம் பார்க்க போறது அமராக்டர். அமராக்ட் ஒரு கிரேட் டீமன்ல, அதனால கண்டிப்பா அவன் பிரகாம்க்கு ஒரு பாடத்தை கத்து தருவான் அப்படின்றத யோசிக்கிறதோட இவனும் செத்து போயிருவான். இப்ப இவன் செத்து போன உடனே எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட்ஸும் நம்ம கிரிட்டுக்கு கிடைச்சிடும். ஆக்சுவலா பேசிக்கா அது கிரிடோட பாடி, அந்த ஒரு காரணத்தினால எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் நம்ம கிரிட்டுக்கு தான் கிடைக்கும். எல்லா ஐட்டம்ஸும் கிரிட்டே வச்சுக்கிடுவான். பிரகாம் அதெல்லாம் கேட்க மாட்டான், அதெல்லாம் நீயே வச்சுக்கோன்னு சொல்லிடுவான். இப்போ உடனே சுத்தி இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் நம்ம கிரிட் இவனை தோக்கடிச்சதை பார்த்த உடனே, சார் நீங்க எப்படி அவனை தோக்கடிச்சீங்க, அவன் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள் மாதிரி இருந்தானே, அதுவும் இல்லாம நீங்க எப்படி மேஜிக்கை யூஸ் பண்றீங்க, ஒருவேளை உங்களுக்கு செகண்ட் கிளாஸ் கிடைச்சிருச்சோ அதனாலதான் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்றீங்களோ, காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கேட்பானுங்க. அப்போ உடனே நம்ம பிரகாம் சொல்லுவான், நான் ஒரு லெஜெண்ட், நான் ஒரு பெர்ஃபெக்டான ஆம்னிபொட்டன்டான பீயிங், உங்களை மாதிரி பூச்சியெல்லாம் என்கிட்ட கேள்வியே கேட்க கூடாது, அதனால அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு டெலிபோர்ட் ஆயிடுவான். யோ யோ ஏன் இந்த மாதிரி பேசுற, யோ எனக்கு ஒரு நேம் இருக்கியா நேம் இருக்கியா அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே டெலிபோர்ட் ஆகி வேற இடத்துக்கு போயிருவான். இப்ப இது லைவ்ல இருந்த காரணத்தினாலையும் நம்ம கிரிட் இதுல வந்துட்டான் அப்படின்றதுனாலையும் இந்த நியூஸ் ரொம்ப ஃபேமஸ் ஆகி எல்லா பக்கம் பரவ ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கிரிட்டுக்கு அப்படி என்னதான் ஆச்சு, நம்ம கிரிட் உண்மையிலே இந்த மாதிரி மாறிட்டாரா இல்ல இது ஒரு சிண்ட்ரோமா, நம்ம கிரிட் ஒரு பெரிய ஆள் மாதிரி நினைச்சுக்கிறாரா, ஒரு வீபா மாறிட்டாரா அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் டிபேட் போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் நம்ம கிரிட் ஸ்டோரி கொஸ்டினால மட்டும் தான் இந்த மாதிரி பண்றான், அவனோட உடம்ப அவனே கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிடுச்சுன்னு பாருங்க. இன்னொரு பக்கம் நம்ம கிரிட்டுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு பாருங்க. நம்ம கிரிட்டுக்கு ரொம்ப அசிங்கமா போச்சு குமார் அப்படின்ற மாதிரி ஆயிடும். இருந்தாலும் நம்ம கிரிட் அப்பதான் பிரகாம் கிட்ட கேட்பான், ஆமா இந்த அமராட்டு யாரா, எதுக்காக அவனை தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அப்பதான் பிரகாம் சொல்லுவான், டேய் உனக்கு மூளை இருக்கே, அதுல மசாலான்னு ஒண்ணு இருக்கா, அமராட்டு யாருன்னு உனக்கு தெரியாது, அமராட்டு தான் யாட்டானோட first servant, great demon of conflict அப்படின்னு சொல்லுவான். எனக்கு கிரேட் டீமன் யாட்டானோட ஃபர்ஸ்ட் சர்வெண்டா, டேய் என்ன என்ன அப்படியே கொண்டு போய் கொன்றுலாம்னு நினைக்கிறியா, நான் வரமாட்டேன்டா வரமாட்டேன்டா, காலை எடுத்து வைக்காதடா வைக்காதடா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருப்பான். அப்போ உடனே டேய் நீ எதுக்கு பயப்படுற, அங்க இருக்கிறது வெறும் சோலோட ஒரு பார்ட் மட்டும் தான், அதுவும் இல்லாம நான் தான் கூட இருக்கேன்ல, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போவான். இப்ப உள்ள போன உடனே அந்த அமராட்டோட சோல் அப்படியே கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஏற்கனவே இதே இடத்துக்கு தான் நம்ம யூராவும் வந்திருப்பா. இப்ப இந்த இடத்துல இருந்து அவ போயிருப்பா. இப்ப இந்த இடத்துக்கு தான் மறுபடியும் நம்ம பிரகாம கூட்டிட்டு வந்திருப்பான். பிரகாம பார்த்த உடனே நம்ம அமராட்டுக்கு புரிஞ்சு போயிடும், நம்ம பிரகாம் எதுக்காக வந்திருக்கான், வந்தது பிரகாம் தான் அப்படின்றது தெரிஞ்சிடும், இவன் யாட்டானோட பிளெஸிங் தான் வந்திருக்கான் அப்படின்றதும். இப்ப போன உடனே நம்ம பிரகாம் இதை பார்த்துட்டு நான் எதுக்காக வந்திருக்கேன்றது உனக்கு தெரியும் தானே, அப்ப நான் எதுக்காக வந்திருக்கேனோ அந்த ஒரு விஷயத்தை கொடுத்துரு, ஏன்னா எப்படி இருந்தாலும் உன்னால மத்த வேம்பயர்ஸ கண்ட்ரோலே பண்ண முடியாது, ஏன்னா காட் யாட்டானாலே கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு ஆளா மேரி ரோஸ் மாறிட்டா அப்படின்னு சொல்லுவான். ஆக்சுவலா அவ இத்தனை நாளா சீலா இருந்ததுனால எதுவும் தெரியாம இருந்துச்சு. ஆனா இந்த மேரி ரோஸ் சீலான உடனே அவளோட பவர் எக்கச்சக்கமா ஏற ஆரம்பிச்சிருச்சு. இப்ப அவ யாட்டான் காடோட அந்த பிடி இருக்குல்ல, அதாவது அவளோட கண்ட்ரோல், அந்த கண்ட்ரோலை மீறி அவ தனியா ஒரு பெரிய பவர்ஃபுல்லான ஆளா மாற ஆரம்பிச்சிட்டா. அதனாலதான் நம்ம பிரகாம் இந்த மாதிரியான ஒரு ரெக்வஸ்ட கேட்பான். இப்ப நம்ம அமராட் இருக்கான்ல, அவன் உடனே என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, யாட்டான் காடுக்கு ஒன்ன பிடிச்சிருக்கு, அந்த காரணத்தினால உனக்கு தேவையானதை கொடுப்பாரு, அதை மறந்துடாத அப்படின்னு சொல்லுவான். ஆனா நம்ம பிரகாம பொறுத்த வரைக்கும் அவன் யாரையும் கும்பிட மாட்டான், யாட்டானையுமே அவன் காடா மதிக்கவே மாட்டான். எனக்கு தேவையானது அந்த பிளெஸிங் மட்டும் தான், அதை மட்டும் கொடு, தேவையில்லாம பேசாதன்னு சொன்ன உடனே அமராட்டுக்கு ரொம்ப கோவம் வரும். இருந்தாலும் யாட்டான் காட் சொன்னது எல்லாமே இவனுக்கு தேவையான பிளெஸிங்க கொடுக்கணும், அதனால என்ன கோவம் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த பிளெஸிங்க கொடுத்துருவான். இப்ப பௌர்ணமியத்துல 4 காடோட பிளெஸிங்குமே வந்துருச்சு. இந்த ரெபகா சர்ச்சோட பிளெஸிங் கிடைக்கும் போது ஹீலிங் பவர் இந்த பௌர்ணமியத்துல வந்துச்சு. அதே மாதிரி டொமினியனுக்கு அட்டாக் பவர், ஜுடாருக்கு டிஃபென்ஸ் பவர் வந்துச்சு. அதே மாதிரி இந்த யாட்டானுக்கு என்ன தெரியுமா வந்திருக்கும், மேஜிக் பவர் பஃப். இது எல்லாமே இந்த பௌர்ணமியத்துல யூனிக் பவரா வந்திருக்கும். நம்ம கிரிட்டுக்கு இது ஒரு நல்ல விஷயம் தான். இப்போ உடனே பிரகாம சொல்லுவான், பிராக்மாவோட சக்சஸர் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, இப்ப வெசல் ஆஃப் the சோல செஞ்சிரு அப்படின்னு நம்ம கிரிட் அதை செய்யறதுக்கு ஆயத்தமாயிடுவான். நம்ம கிரிட்டுக்கு இது உண்மையிலேயே ஒரு லக்கியான நாளா மாறிடுச்சு. ஏன்னா அந்த டாலோஸ தோக்கடிச்ச உடனே நம்ம கிரிட்டுக்கு எக்ஸ்பி கிடைச்சிச்சு. ஆனா அது மட்டும் இல்லாம நம்ம கிரிட்டுக்கு இப்ப பப்ரேனியம் பீஸும் கிடைக்க போகுது. அதோட சேர்த்து நம்ம கிரிட் ஒரு வழியா அந்த செகண்ட் கிளாஸ் கொஸ்ட கம்ப்ளீட் பண்ணிடுவான். இது மட்டும் இல்லாம நம்ம பிரகாமே அவனுக்கு ஒரு மேஜிக் ஸ்பெல்ல கத்து தருவான். நம்ம கிரிட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா தான் நடக்குது. Profit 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 நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா அந்த நாய் பவுல செஞ்சு முடிச்சிருவான். இப்ப இந்த நாய் பவுல் முடிச்ச உடனே இந்த பிரகாம் இவனோட உடம்புல இருந்து விட்டு நேரா அந்த வெசல் ஆஃப் the சோலுக்கு போக ஆரம்பிச்சிருவான்.
ஒரு வழியா அவனோட ரிசரக்ஷன் கம்ப்ளீட் ஆக போகுது. இப்ப நம்ம பிரகாம் இருக்கான்ல, அவனோட சோல் அந்த வெசல் ஆஃப் the சோல்குள்ள போக ஆரம்பிச்ச உடனே அவனோட சோலோட பீசஸ் இருக்குல்ல, அந்த கான்டினென்ட் ஃபுல்லா அந்த பீசஸ் எல்லாமே ஒண்ணா சேர ஆரம்பிச்சிரும். இப்ப எல்லா பீசஸும் ஒண்ணா சேர்ந்து நம்ம பிரகாம் அவனோட முழு ஆவியா உருவாக ஆரம்பிச்சிருவான். இப்ப இதை பார்க்கும்போது நம்ம கிரிட்டுக்குமே ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவன் உருப்படியா இந்த வெசல் ஆஃப் the சோலை கம்ப்ளீட் பண்ணிட்டான். இதை தான் அவன் ரொம்ப நாளா கம்ப்ளீட் பண்ணணும் கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைச்சான். இப்ப ஒரு வழியா கம்ப்ளீட் பண்ணிட்டான். அது மட்டும் கிடையாது, இப்ப பிரகாம் இந்த மாதிரி சேர்றான்ல, இதுல நம்ம கிரிட்டுக்கு ஒரு பங்கு இருக்கு. அதையும் தாண்டி இந்த பிரகாம் அவனுக்கு நிறைய விஷயங்களை கொடுக்க போறான்ல. சோ இது எல்லாமே நம்ம கிரிட்டுக்கு சந்தோஷமா தான் இருக்கும். இப்போ உடனே நம்ம பிரகாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம கிரிட் கிட்ட சொல்லுவான். இந்த பேக்மா இருக்கார்ல, இவர் 300 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு, நான் அவர் அப்பதான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம பிரகாம் சொல்லியிருப்பான். ஆனா ஹிஸ்டரி படி நம்ம பேக்மா 100 வருஷத்துக்கு முன்னாடி உயிரோடு இருந்திருக்காரு. இது எதை உண்மை அப்படின்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட்டை பார்த்து கேட்பான். ஆக்சுவலா நம்ம கிரிட் என்ன யோசிச்சான் அப்படின்னா, இந்த வெண்டியோட டைரி இருக்குல்ல, அந்த டைரியில நம்ம பேக்மா 140 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வெண்டியை பார்த்திருக்காரு அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கும். இப்ப வெண்டி கண்டிப்பா பொய் சொல்ல மாட்டா, ஏன்னா ஒரு சின்ன பொண்ணு, அவ கண்டிப்பா பொய் சொல்லி இருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த பிரகாம் தான் தன்னை ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கிரிட் இத்தனை நாளா யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா இப்பதான் நம்ம பிரகாம் ஒரு முக்கியமான உண்மையை சொல்லுவான். ஆக்சுவலா அவன் 300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததும் உண்மை, அவர் 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததும் உண்மை, இது ரெண்டுமே உண்மைதான். ரெண்டு டைம்லயுமே நம்ம பேக்மா உயிரோட இருந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம பிரகாம் சொல்லுவான். இப்ப இதை கேட்ட உடனே நம்ம கிரிட்டுக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். ஆக்சுவலா என்ன நடந்துச்சு அப்படின்னா, உண்மையிலே 300 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த பேக்மாவை பிரகாம் பார்த்திருக்கான். அப்படி பார்த்த போதே இந்த பேக்மா ரொம்ப ரொம்ப பெரிய பிளாக் ஸ்மித்தா தான் இருந்தாரு. சோ அவர் ரொம்ப ரொம்ப ஸ்கில்லான பிளாக் ஸ்மித்தா இருக்காருன்னு பார்த்த உடனே இந்த பிரகாமுக்கு ஒரு மரியாதை வந்துருச்சு. ஆக்சுவலா பிரகாம் காடே மதிக்க மாட்டான், அவன் யாட்டனே கடவுளா கும்பிடல. ஆனா அவன் மதிச்ச ஒரே ஒரு ஆளு, அவன் வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஆளா அவன் மதிச்சான் அப்படின்னா அது பேக்மாவை மட்டும்தான். பேக்மாவை மட்டும் தான் அவன் ஃப்ரெண்டா நம்பினா. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து 10 வருஷத்துக்கு ஒர்க் பண்ணாங்க. நம்ம பேக்மாவுமே இந்த வெசல் ஆஃப் the சோலை கம்ப்ளீட் பண்றதுக்கு நம்ம பிரகாமுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டாரு. அந்த ஒரு காரணத்தினால இந்த வெசல் ஆஃப் the சோலை உருவாக்குறதுக்கு இவங்களுக்கு ஒரு மெட்டல் தேவைப்பட்டுச்சு. அந்த மினரலா தான் இவங்க பவரேத்தை பார்த்தாங்க. அந்த மினரலை ஃபர்ஸ்ட் செஞ்சு முடிச்சாங்க. ஆனா அதை செஞ்சு முடிக்கும் போது நம்ம பேக்மா இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி தான் நம்ம பிரகாம் சொல்லியிருப்பான். அதனாலதான் அவன் உண்மையிலேயே கிரிட்ட தேடி வந்திருப்பான். ஆனா அது உண்மை கிடையாது. அப்படி இறந்து போயிட்டு தான் அவன் நினைச்சான். ஆனா உண்மையிலேயே நம்ம பேக்மா அதுக்கப்புறம் உயிரோட இருந்திருக்காரு. ஆனா நம்ம பிரகாம்க்கு இது ஆரம்பத்துல தெரிய வரல, அவன் இறந்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வந்துச்சு. ஆனா இதை பத்தி நம்ம பிரகாம் அந்த உண்மை இருக்குல்ல, அதை பத்தி நம்ம கிரிட் கிட்ட சொல்ல மாட்டான். அது சொல்லாம அப்படியே விட்டுருவான். நம்ம கிரிட் கிட்ட அப்படியே சஸ்பென்ஸ்லயே விட்டுருவான். நம்ம கிரிட் உடனே என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கும் போது அப்போ உடனே நம்ம பிரகாம், சரி இப்போதைக்கு என்னோட சோல் எல்லாத்தையும் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், அதனால நான் உனக்கு தான் நன்றி சொல்லிக்கணும். இருந்தாலும் இது உண்மையான ரிசரக்ஷன் கிடையாது. ஏன்னா ஜஸ்ட் அவனோட சோல் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்திருக்கான், அவ்வளவுதான். அவனுக்கு ஒரு பாடி கிடைச்சா மட்டும்தான் அவன் ஃபுல்லா ரிசரெக்ட் ஆவான். ஆனா அந்த பாடி அவன் எங்க தெரியுமா எடுக்க போறான்? நம்ம கிரிட் கிட்ட இருந்து உன்னோட பாடியை குடுடா அப்படின்னு சொல்லிட்டு நேரா கிரிட் கிட்டே எடுக்கிறதுக்காக வந்துருவான். நம்ம கிரிட் உடனே அச்சோ இந்த ஆவி என்ன திருப்பி திருப்பி வருது, டேய் நீ வந்து அந்த ஒரு தடவை தான்டா கேட்ட, என்ன சம்மந்தமே இல்லாம பேசுற, அதுவும் இல்லாம பிளஸிங் தான் வாங்கிட்டோம்ல, அப்பதான் கொஸ்டின் முடிஞ்சிரும்ல, உன்னால என்னோட பாடி எடுக்க முடியாது, இது என்ன சிஸ்டம்ல பக்கா, யோ அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் என்னையா பண்றீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் கத்திக்கிட்டே இருக்கும்போது அப்ப பிரகாமால நம்ம கிரிட்டோட பாடியை எடுக்க முடியாது. ஆக்சுவலா நம்ம பிரகாம் நம்ம கிரிட் கிட்ட அவன் கேட்டுதான் அனுமதி வாங்கி தான் ஃபர்ஸ்ட் தடவை பாடி எடுத்துக்கிட்டான். இப்ப அனுமதி இல்லாம எடுக்க முடியாதுல, அதனால சிஸ்டமே வந்து ப்ரொடெக்ட் பண்ண ஆரம்பிச்சிரும். நம்ம பிரகாமும் சரி சரி பரவாயில்ல, நான் உண்மையிலே உன்னோட பாடி எடுக்கலாம் வரல, ஜஸ்ட் உனக்கு எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றத புரிய வைக்கணும்ன்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணேன். ஏன்னா உனக்கு எல்லா நேரமும் எதிரிகள் இருப்பாங்க, எல்லாருமே சந்தேகப்படு, எல்லாரையும் சந்தேகப்பட்டா மட்டும்தான் உன்னால உயிரோட இருக்க முடியும் அப்படின்றத சொல்லுவான். இப்போ உடனே நம்ம கிரிட்டுக்கு அப்பதான் இந்த ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் ஆன நோட்டிபிகேஷன் எல்லாமே வரும். செகண்ட் கிளாஸ் ஃபர்ஸ்ட் அவன் கம்ப்ளீட் பண்ணிட்டான், ஒவ்வொரு பீஸும் அவனுக்கு கிடைச்சிருச்சு. அதே மாதிரி நம்ம பிரகாம் அவன் சொல்லி தரேன்னு சொன்னால அந்த ஒரு ஸ்பெல், அது என்ன தெரியுமா, Magic missile enhanced அப்படின்ற அந்த ஸ்பெல் சொல்லி தந்துருவான். அப்போட்டி நம்ம பிரகாமும் நீ என்னதான் பாக்மாவோட சக்சஸரா இருந்தாலும் நீ இன்னும் ஒரு ஃபுல் லெஜெண்டா மாறல, அதனால ரொம்ப கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லும் போது, இருங்க இருங்க நான் ஜாக்கிரதையா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எனக்கு ஸ்பெல் சொல்லி தரேன்னு சொன்னீங்கல்ல, அது இந்த மேஜிக் மிசைல் தானா, இந்த பேசிக்கான ஸ்பெல் தானா? ஏடா மேஜிக் மிசைல் போய் சொல்லி தந்திருக்க, நான் உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சேன், நீ என்னமோ பெரிய இவன், நான் ஒரு பெரிய அவன், நான் இதை கிழிச்சிருவேன் அப்படின்லாம் பேசின, இந்த மேஜிக் மிசைல் சொல்லி தரதுக்கான என்னை இவ்வளவு நேரம் அழக்க வச்ச, அட போடா நாயே இந்த மாதிரிலாம் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கத்திக்கிட்டே இருப்பான். ஆனா பிரகாம் எதையுமே கண்டுக்காம அவன் பாட்டுக்கு தனியா எதையோ ஒண்ணு யோசிச்சுட்டு, நீ 1.5 வருஷமா என்னோட ரெக்வஸ்ட கொடுக்காம இருந்த, ஆனா இப்ப நீ வெசல் ஆஃப் the சொல்ல செஞ்சு கொடுத்துட்ட, அதனால உன்னை போனா போதுன்னு மன்னிச்சு விட்டுறேன், சரி நான் கிளம்புறேன் அப்புறமா பாப்போம்னு சொல்லிட்டு டாடா காட்டிட்டு அப்படியே மறைஞ்சு போயிடுவா. டேய் மறைஞ்சு போகாதடா, டேய் வந்து கொடுத்துட்டு போடா அப்படின்னு நம்ம கிட்ட கத்திக்கிட்டே இருப்பான். ஆனா அவன் கண்டுக்கவே மாட்டான். இப்ப இன்னொரு பக்கம் இன்னொருத்தனும் மறைஞ்சு போக ஆரம்பிச்சிருவான். அது யார் அப்படின்னா அமராக்ட். இந்த அமராக்டுக்கு இந்த பிளெஸிங்க கொடுத்ததுக்கு ஒரு கோவமா இருந்தாலும் அதே மாதிரி அந்த யூராவை டீமனா மாத்த முடியலனாலும் அவனை பொறுத்த வரைக்கும் மேரி ரோஸ கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டான். அதனால எல்லாமே ஓரளவு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் மறைய ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அவன் ஹியூமன் வேர்ல்டு இருக்குல்ல, அதுல வாழ்றதுக்கான நேரம் முடிஞ்சு போச்சு. அதனால அவன் திருப்பி ஹெல்லுக்கே போக ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம பிரகாம் அவனோட இடத்துக்கு போக ஆரம்பிச்சிருவான். நம்ம பிரகாம் அவனோட பாடியை தேடி போறான். ஆக்சுவலா அவன் உண்மையிலேயே நம்ம கிரிட்ட கொல்லணும்லாம் நினைக்கவே இல்ல. ஏன்னா என்னதான் நம்ம கிரிட் ஆரம்பத்துல அவன்கிட்ட ரூடா நடந்திருந்தாலும் நம்ம கிரிட்ட கொல்லணும்னு அவனுக்கு ஆரம்பத்துல ஆத்திரம் வந்திருந்தாலும் இப்ப நம்ம கிரிட் தான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கான். அந்த ஒரு காரணத்தால அந்த நன்றியை காட்டணும்னு அவன் யோசிச்சான். அதனாலதான் நம்ம கிரிட்ட எதுவும் பண்ணாம விட்டுட்டான். ஆனா இப்ப பிரகாம் எங்க தெரியுமா போயிட்டு இருக்கான்? ஸ்வாட் கிரேவுக்கு. அவனோட அடுத்த டெஸ்டினேஷன் இந்த ஸ்வாட் கிரேவ் தான். ஆனா இதுல இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இதே ஸ்வாட் கிரேவை தான் நம்ம ஆக்னஸும் தேடிக்கிட்டு இருக்கான், நம்ம பிரகாமோட அதே பாடியை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக. இப்ப இந்த பிரசிடென்ட் லீ இருக்கார்ல, இந்த எல்லா இன்ஃபர்மேஷனையும் அவர் பாத்துக்கிட்டு இருப்பாரு. ஆக்சுவலா இந்த பிரசிடென்ட் லீயை பொறுத்த வரைக்கும் இந்த பிரகாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். நம்ம பிரகாம் பண்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு மாதிரி எதிர்மறையா தான் இருக்கும். அவன் உண்மையிலே வேம்பயரோட கர்ஸை உடைக்கணும்னு ட்ரை பண்ணான். ஆனா அதுக்கு வேம்பயரே வச்சு ரிசர்ச் பண்ணான். அதே மாதிரி பாக்மா மேல அவனுக்கு நிறைய கோவம் இருந்துச்சு. ஏன்னா பாக்மா இந்த ஒரு அந்த வெசல் ஆஃப் the சோல செஞ்சு தராம இறந்து போயிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் உயிரோட இருந்தார்ல, அந்த துரோகம் பண்ணதுனால பாக்மா மேல கோவமா இருந்தா. ஆனா அதுக்கப்புறம் பாக்மாவே அவன் ஃப்ரெண்டாவும் பார்த்தான். அவனோட மனசுல பாக்மா மட்டும் தான் அவனோட ஃப்ரெண்டு. இன்னொரு பக்கம் நம்ம கிரிட் அவன்கிட்ட ரூடா நடந்துக்கிட்டான். ஆனா கடைசியில நம்ம கிரிட் அவனுக்கு ஹெல்ப் பண்ண உடனே நம்ம கிரிட்டுக்கு நன்றி சொல்லி அந்த பொப்ரினியத்தை சொன்ன மாதிரி கொடுத்துட்டு போயிட்டான். இந்த பிரகாம் ஆரம்பத்துல ஒரு வேம்பயரா இருந்து அதுக்கப்புறம் வேம்பயர்ல இருந்து மாறிட்டான்ல, அதனால வேம்பயரோட அக்ரெசிவ் நேச்சரும் இருக்கு, ஹியூமனா மாறினதுனால ஹியூமானிட்டியும் அவனுக்கு இருக்கு. சோ இது ரெண்டுமே கான்ட்ராக்ட் ஆயிட்டே இருக்கு. அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம பிரகாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டரா இருக்கான். இந்த மாதிரி அன்பிரெடிக்டபிளான கேரக்டர் இருந்தாங்க அப்படின்னா ஸ்டோரி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மாறிடும். இதை பார்க்கணும் தான் நம்ம பிரசிடென்ட் லியோ ஒரு ஆர்வத்தோட இருப்பாரு. இப்ப நம்மளுக்கு ரைடனோட அந்த மேஜிக் பராக்கா காட்டுவாங்க. நம்ம ஹீரோ திருப்பி ரைடனுக்கு வந்துருவான். வந்த உடனே அவன் நேரா லாயலாவை பாக்குறதுக்காக போயிருப்பான். அப்போ உடனே லாயலா கேப்பா, கிரிட் நீங்க பிரகாம் கிட்ட இருந்தே மேஜிக் கத்துக்கிட்டீங்களாமே, ரொம்ப ரொம்ப சூப்பர் கிரிட் அப்படின்னு சொல்லும் போது, ஏமா என்னென்ன வெறுப்பேத்துறியா, நானே அவன் மேஜிக் மிசைல சொல்லி தந்தேன் அப்படின்னு சொல்லி கடுப்புல இருக்கேன், நீ சம்மந்தம் இல்லாம வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கியா, என்ன எரியற தீயில என்ன ஊத்துறியா, ஆமா அவனுக்கு யாரு எந்த முகர்கட்டையை பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்பதான் நம்ம லாயலா சொல்லுவா, கிரிட் இவங்கள ஞாபகம் இல்ல, இவங்க தான் அந்த உள் ட்ரைப் நீங்க கூட்டிட்டு வந்தீங்களே, இவங்க எல்லாருக்குமே மேஜிக்ல ஒரு டேலண்ட் இருக்கு, அந்த ஒரு காரணத்தால தான் மேஜிக்க சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லுவா. சரி ஏதோ ஒண்ணு நம்ம இதை டெஸ்ட் பண்ணி பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரிட் அந்த மேஜிக் மிசைல அனுப்புவான். ஆனா அதோட அந்த டேமேஜ் அவுட்புட் இருக்குல்ல, அதை பார்த்த உடனே நம்ம லாயலாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். கிரிட் இது என்ன இவ்வளவு அதிகமா இருக்கு, கிரிட் நீங்க ஒரு நிமிஷம் அந்த ஸ்கில்லோட டேட்டாவை கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம லாயலாவும் கம்பேர் பண்ணி பாப்பா.
அவளும் மேஜிக் மிசைல் வச்சிருப்பா. அது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம லாயலாவுக்கு ஒண்ணுமே புரியாது. கிரிட் இதை நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் நம்ம கிரிட் பாப்பான். ஆக்சுவலா நம்ம லாயலா வச்சிருக்கிற அந்த மேஜிக் மிசைல் லெவல் 10ல வச்சிருப்பா. அவன் ஃபுல்லா மாஸ்டர் பண்ணிருப்பான். ஆனா அந்த லெவல் 10ல இருக்கிற அந்த மேஜிக் மிசைலோட அட்டாக் பவர் இருக்குல்ல, அதாவது டேமேஜ் அவுட்புட், அது இந்த லெவல் 1ஓட அந்த மேஜிக் மிசைலோட கம்மியா தான் இருக்கும். நம்ம பிரகாம் சொல்லி தந்தது மேஜிக் மிசைலோட என்ஹான்ஸ்டு வெர்ஷன். சோ லெவல் 1லயே அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அப்போனே நம்ம கிட்ட வாயை பொளந்துக்கிட்டு, ஏமா லாயலா நான் அப்பவே சொன்னேன்ல பிரகாம தப்பாலாம் பேசக்கூடாது, அவன் உண்மையிலே நல்ல ஸ்பெல் தான் சொல்லி தந்திருப்பான் அப்படின்னு. பாத்தியா எவ்வளவு நல்ல ஸ்பெல் சொல்லி தந்திருக்கான், நான் இருக்கிற அப்பவே சொன்னேன் இந்த மாதிரிலாம் அவனை அவமானப்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லி டக்குனு பிளேட் திருப்பி போடுவான். ஆக்சுவலா நம்ம கிரிட் கிட்ட இந்த மேஜிக் மிசைல அடிக்கடி யூஸ் பண்றதுக்கு தேவையான மானா இல்ல, அவன்கிட்ட மானா ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஆனாலும் இது ஒரு பெர்ஃபெக்டான ட்ரம்ப் கார்டா இருக்கும். அதாவது எதிர்பார்க்காத நேரத்துல இந்த மேஜிக் மிசைலை யூஸ் பண்ணுவான்ல, ஏன்னா நம்ம கிரிட் இந்த மாதிரி மேஜிக்கை யூஸ் பண்ணுவான்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அப்ப இதை பெர்ஃபெக்ட்டா யூஸ் பண்ணிடலாம். அப்ப அந்த நேரத்துல கரெக்டா நம்ம லாயல் இருக்கால, அவன் நம்ம கிரிட்ட பாக்குறதுக்காக வந்திருப்பான். எதுக்காக அப்படின்னா ஐரினை பாக்குறதுக்கான நேரம் வந்துருச்சு, நீங்க போய் பாருங்க அப்படின்னு. அங்க போன உடனே நம்ம ஐரின் நம்ம கிரிட்டுக்காகவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா. ஆக்சுவலா இன்னும் 2 மாசத்துல உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. அந்த குழந்தைக்காக தான் நம்ம ஐரின் ரொம்ப ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கா. நம்ம கிரிட்டுமே நம்ம ஐரினும் சரி அந்த குழந்தையும் சரி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி வேண்டிக்கிட்டே இருக்கா. நம்ம லாவலுக்குமே இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். ஆக்சுவலா நம்ம கிரிட் எங்க தான் போய் நிறைய இடத்துல போய் நிறைய மிஷன்ஸ் பண்ணாலும் அவன் திருப்பியும் ரைடனுக்கு வரான். அவன் திருப்பியும் நம்ம ஐரின் கிட்ட வரணும் தான் ஆசைப்படுறான். ஏன்னா நம்ம ஐரின் இங்க வீட்டுல வெயிட் பண்றா அப்படின்றதுனால மட்டும்தான் நம்ம கிரிட் எந்த சண்டையா இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்றான். நம்ம கிரிட்டுக்கு தைரியம் கொடுக்கறதே நம்ம ஐரின் மட்டும்தான். நான் ஐரின் நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம கிரிட்டும் நல்லா இருப்பான். இது நம்ம லாவலுக்கு தெளிவாவே புரியும். இப்போ உடனே நம்ம கிரிட், ஐரின் நான் ஒரு பேர் யோசிச்சிருக்கேன், நம்ம குழந்தைக்கு என்ன தெரியுமா பேர் வைக்கலாம், கிரீரின்னு வைப்போம். என்னோட பேர்ல இருந்து கிரீயும் உன்னோட பேர்ல இருந்து ரின்னும் எடுத்து கிரீரின்னு வைப்போம், எப்படி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பான். நம்ம ஐரின் எது சொன்னாலும் ஏத்துக்கிடுவா. ஆனா நம்ம லாவல் ஏத்துக்கவே மாட்டான். யோ உன்னோட நேமிங் சென்ஸ்ல கொல்லிய வைக்க ஏன் இப்படி ஒரு பேரா யோசிக்கிற, அதெல்லாம் இருக்கட்டும், நீ பேரெல்லாம் அப்புறமா வை, நீ பேரோ பார்க்கணும்னு சொன்னீல, நம்ம பேரோ வந்துட்டாரு, அவரை போய் பாரு, அவர் வெளில தான் வெயிட் பண்றாரு அப்படின்னு சொல்லுவான். நம்ம கிரிட்டும் போறதுக்கு முன்னாடி நம்ம ஐரினோட தலையில முத்தம் கொடுத்துட்டு போவான். ஏன்னா நீ இருக்கிறதுனால மட்டும்தான் எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால நீ சேஃபா இருக்கணும், நீ சேஃபா இருந்தா மட்டும்தான் நானும் நம்பிக்கையோட வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரிட்டை பார்த்து நம்ம ஐரினை பார்த்து சொல்லிட்டு போவான். இப்ப நம்ம கிரிட் நேரா அங்க வெளில போன உடனே அங்க இருக்க அந்த ஃபார்ம் லேண்ட் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கும். இப்ப நம்ம ரைடன் இதுக்கு முன்னாடி பண்ணதை விட அந்த விவசாயத்தை ரொம்ப பெரிய ரேஞ்சில பண்ணுவாங்க. இன்னும் நிறைய கிராப்ஸும் போடுவாங்க, இன்னும் நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம கிரிட்டுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். அது மட்டும் கிடையாது, அந்த இடத்துல வேலை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்திருப்பாங்க. அவங்க யாருமே என்பிசிஸ் கிடையாது, எல்லாருமே பிளேயர்ஸ். அவங்க எல்லாரும் பார்க்கும்போது நம்ம கிரிட்டுக்கு டவுட்டா இருக்கும், யார் இவனுங்க, இவனுங்க எதுக்காக இங்க இந்த வேலை எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆக்சுவலா அவனுங்க எல்லாருமே பிளேயர்ஸ் தான். எதுக்காக வந்திருப்பானுங்கன்னா ஓவர் கேட் கில்ட்ல சேர்றதுக்காக வந்திருப்பானுங்க. ஆனா வெளிலதான் ஒரு அரண் இருக்காரே நம்ம பியாரோ எல்லாரையும் பிடிச்சு, டேய் இந்த வேலையை பாரு, என்ன தோக்கடிச்சா மட்டும் தான் நீ உள்ள போக முடியும் அப்படின்னு சொல்லி இவனுங்க எல்லாரும் இங்கே பிடிச்சு வச்சிட்டாரு. இவனுங்க யாரும் அந்த ரைடனோட வாசலுக்கு கூட போகல, எல்லாருமே இங்கே தான் இருக்கானுங்க. பியாரோவும் அந்த இடத்துல விதையை போடு, இந்த இடத்துல தண்ணியை ஊத்து அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இதை பார்த்த உடனே நம்ம கிரிட்டுக்கு ஒரு டவுட் வரும், இதுக்கு முன்னாடி லெஜெண்டரி ஃபார்மர் வந்துச்சு, ஒருவேளை இருக்குமோ, இல்ல இல்ல இருக்க கூடாது, ஒருவேளை இருக்குமோ, இல்ல இருக்கவே கூடாது, நம்ம பியாரோ இருக்கவே கூடாது, பியாரோ நீ இல்ல தானே அப்படின்னு சொல்லி டக்குன்னு பியாரோவை பத்தி கேட்பான். அதெல்லாம் இருக்கட்டும் லார்ட், நீங்க எதுக்காக வந்தீங்க, ஆமா என்ன இல்லன்னு சொல்றீங்க, எனக்கு எதுவும் புரியலையேன்னு கேட்கும்போது அப்போ உடனே கிரிட், சரி அதான் இருக்கட்டும், நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்கணுன்றதுக்காக வந்தேன். இந்த சகாரான பேரோட தேர்ட் பிரின்ஸ் இருக்கார்ல, அவர் யாரு, அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆக்சுவலா இந்த தேர்ட் பிரின்ஸ் இருக்கார்ல, இவர் இதுக்கு முன்னாடி இறந்து போனா அந்த எம்ப்ரஸ் ஆரியட்டோட மூணாவது பையன். இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றது முக்காவாசி பேருக்கு தெரியாது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவர் ஒரு இன்வெர்டரா.
எப்பயுமே ரூம்லயே தான் இருப்பாரா, இவர் வெளியே வர மாட்டாரா. அதனாலதான் இவரை பத்தி யாருக்குமே ஒண்ணுமே தெரியாதா. ஆனா அவரை பத்தி நீங்க எதுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம பியாரோ கேட்கும் போது அப்போனே நம்ம கிரிட் டக்குன்னு அந்த அமத்தி ஷீல்டு இருக்குல்ல அதை எடுத்து வெளில காமிச்சு, பியாரோ இது உன்னோட ஷீல்டு தானே அப்படின்னு சொல்லி கேட்பான். இது எப்படி உங்கள்ட்ட வந்துச்சு? ஆனா இது என்னோட ஷீல்டு கிடையாது. ஆக்சுவலா ரெட் நைட்ஸ் இருக்காங்கல்ல அவங்களோட கேப்டனுக்கு கொடுக்கப்படுற ஒரு ஷீல்டு. இது ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டம் மாதிரி தான். இதை வச்சு பெருசா சண்டெல்லாம் போட முடியாது, அதாவது டிஃபென்ஸ்க்கெல்லாம் யூஸ் ஆகாது, ஜஸ்ட் இது ஒரு மரியாதைக்காக கொடுக்குற மாதிரி. ஆனா இந்த ஷீல்டு எப்படி உங்கள்ட்ட வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போனே நம்ம கிரிட்டும் ஆக்சுவலா ஒரு கார்டியன் ஃபாரஸ்டுக்கு போகும்போது தான் இந்த ஷீல்டு வந்துச்சு. ஆனா இந்த ஷீல்ட அந்த தேர்ட் பிரின்ஸ் தேடிக்கிட்டு இருக்காரு. இது மட்டும் கிடையாது, இதே மாதிரி இன்னும் வினோதமான நிறைய ஐட்டம்ஸ் அவர் தேடுறாரு. இது எல்லாத்தையும் அவர் எதுக்காக தேடுறாரு, அவருக்கு எதுவும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப நம்ம பியாரோ சொல்லுவான், இதுக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு செரிமனில அவர் இன்ட்ரெஸ்டடா இருக்காரு அப்படின்றது எனக்கு கேள்விப்பட்டேன். இப்ப இந்த செரிமனிக்கு தேவையான பொருட்களா இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பியாரோ சொல்லுவான். இதை கேட்ட உடனே நமக்கு ஒரு டவுட் வரும். செரிமனினா அப்படின்னா ஒருவேளை பிளாக் மேஜிக்கா இருக்குமோ, ஒருவேளை யாட்டாருக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு டவுட் வந்துரும். இருந்தாலும் இப்போதைக்கு அதை வெரிஃபை பண்ண முடியாது. இந்த தேர்ட் பிரின்ஸை நம்ம கிரிட் எப்ப நேர்ல பாக்குறானோ அப்பதான் இது எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ண முடியும். இப்ப நம்ம கிரிட்டுமே அடுத்து நேரா ஸ்மித்திக்கு போயிருவான். அங்க போயிட்டு நம்ம கான் கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவான். நம்ம கானுக்கு அவரோட பையன் இறந்து போனதுக்கு அப்புறம் அவரோட வாழ்க்கையை வேற வெறுத்துட்டாரு. ஏன் அவர் ஸ்மித்தியே பண்ண வேணாம், இந்த பிளாக் ஸ்மித்தியே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சாரு. ஆனா இப்ப கிரிட் வந்ததுக்கு அப்புறம் இப்ப அவர் இத்தனை பிளாக் ஸ்மித்துக்கு அவர் ஒன்னா சேர்ந்து டீச் பண்றாரு. அதே மாதிரி ஒரு லெஜெண்டரியான பிளாக் ஸ்மித் அவன் கூடவே இருக்கா, ஒரு பையன் மாதிரி இருந்து நம்ம கானை பாத்துக்கிறான். இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம கானுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தன்னோட கடைசி வாழ்க்கை மிச்சம் இருக்கிற அந்த கொஞ்ச வாழ்க்கையும் நம்ம கிரிட்டுக்காக மட்டும் தான் வாழணும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிப்பாரு. அதை நம்ம கிரிட்டு கிட்டே சொல்லுவாரு. நம்ம கிரிட்டை பொறுத்த வரைக்கும் அவனோட வாழ்க்கை ஆரம்பிச்சதே கானோட ஸ்மித்தியில இருந்து தான். அப்படி இருக்கிறப்ப கான் இல்லாத ஒரு ஸ்மித்தியை நம்ம கிரிட்டால பார்க்கவே முடியாது. எனக்காவது நீங்க இன்னும் ரொம்ப வருஷத்துக்கு வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட்டும் கானை பார்த்து சொல்லுவான். அப்ப நம்ம கிரிட்டை பாக்குறதுக்கு ஒரு முக்கியமான ஆள் வந்திருக்கிறதா நம்ம லாவல் சொல்லுவான். நம்ம கிரிட்டும் அவனை பாக்குறதுக்காக நேரா கிளம்பி போவான். அங்க போய் பார்த்தா நம்ம கிரிட் எதிர்பார்க்காத ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் வந்திருப்பான். இவன் உடனே சொல்லுவான், கோலம் இன்வேஷனுக்கு அப்புறம் எங்களோட பேஸ் அழிஞ்சு போச்சு, அந்த பேஸை திருப்பி கட்டுறதே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன் அதுக்கப்புறம் இன்டர்நேஷனல் காம்படிஷன் நடந்ததுக்கு அப்புறம் எங்களோட ஃபேம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு. நிறைய கில்டு மெம்பர்ஸ் இந்த கில்டை விட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இப்பதான் நாங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த கில்ட ஒன்னா சேர்த்து திருப்பி இந்த கில்ட பழைய நிலைமைக்கு கொண்டு வரோம். ஆனா எங்களுக்கு இல்லாத ஒரே ஒரு விஷயம் அது எக்யூப்மெண்ட்ஸ் மட்டும் தான். அந்த ஐட்டம்ஸ் எங்களுக்கு கண்டிப்பா வேணும். அதனால கிரிட் நீ எனக்காக ஒரு ஸ்ட்ராங்கான வெப்பனை செஞ்சு தரணும், ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்குவாடை செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிறிஸ் கேட்பான். இப்ப வந்திருக்கிறது கிறிஸ் தான், ஜெயின் கில்டோட கில்டு மாஸ்டர், யூனிஃபைடு ரேங்கிங்ஸ்ல நம்பர் 3ல இருக்கிற ஒரு ஆளு. இப்ப இவன் நம்ம கிரிட் கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான வெப்பனை செஞ்சு வாங்கிட்டு போறதுக்காக தான் வந்திருக்கான். நம்ம கிரிட் கிட்ட ஹெல்ப் வேணும் அப்படின்றதுக்காக தான் கேட்டு வந்திருக்கான். இப்ப நம்ம கிரிட் இவனுக்கு ஹெல்ப் பண்ணுவானா மாட்டானா? நம்ம கிரிட் என்னதான் ஹெல்ப் பண்ணாலும் இவன் எப்படி இருந்தாலும் ஒரு போட்டியாளர் தான். சோ அப்படி இருக்கிறப்ப நம்ம கிரிட் ஒரு போட்டியாளருக்கு அப்படியே ஒரு லெஜெண்டரி வெப்பனை செஞ்சு கொடுத்துருவானா என்ன? ஆனா நம்ம கிரிட் செஞ்சு கொடுப்பான். அதை எப்படி செஞ்சு கொடுப்பான், அதுல எப்படி ஒரு ட்விஸ்ட் வைப்பான் அப்படின்றத நம்ம வரப்போற சாப்டர்ஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.